அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய சிறுகதைகளை தான் நம்ம கேட்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை மனப்பான்மைகள். அதாவது நண்பருடைய திருமணமாக இருந்தாலும் கூட எளிமையாக வேலை வெட்டி இல்லாத ஒரு நபர் வேலைக்கு போனா அப்படின்னா அவனுக்கான மரியாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிற கதை தான் இது. ரொம்ப எளிமையான கதை தான். ஆனால் அன்றாட வாழ்வில் நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அழகாக எடுத்து ஒரு கதையாக உருவாக்கியிருக்காரு. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். திருமணத்துக்கு போயிருந்த நெருங்கிய நண்பனோட திருமணம். ஆனால் நண்பனை பார்த்து 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மறக்காம பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தா. கடைசி வரைக்கும் போகிற உத்தேசமே எனக்கு இல்லை. போலான்னு ஆசை இருந்தா கூட பொருளாதார நெருக்கடி தான் அதுக்கு காரணம். என் கூட படித்தவங்க எல்லாருமே ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. எனக்கு மட்டும் இன்னும் வேலையே கிடைக்கல. பெரிய இடத்துல சிபாரிசோ இல்லை லஞ்சம் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெருந்தொகையோ எங்கிட்ட இல்லாத கூட அதுக்கு காரணமாக இருக்கலாமோ என்னமோ. எங்கெங்கோ இருக்கிற சில்லறைகளை எல்லாம் பொறுக்கி போட்டு வண்டிக்கு தேவையான சார்ஜை, அதாவது பஸ் காசை தயார் பண்ணிட்டு புறப்பட்டு கல்யாணத்துக்கு வந்தேன். பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே சினிமா பாட்டு ஒலிப்பெருக்கியில் பயங்கரமாக ஒலிக்குது. இதுதான் கல்யாண வீடு அப்படிங்கிற அடையாளத்தை அது காட்டுச்சு. அப்படியே அந்த வீட்டை நெருங்கின 3 வருஷத்துல நண்பனோட நிலை எவ்வளவோ மாறி பயங்கரமாக முன்னேற்றம் அடைஞ்சிருந்தா. புது வீடு, அதுவும் மெத்த வீடு, போன வருஷம்தான் கட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு விசாலமான பந்தல் போட்டு 2 பக்கமும் வாழை மரம் கட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் இசைத்தட்டு போட்டிருந்தாங்க. சின்னஞ்சிறுசுகள்லாம் சுத்தி நின்னதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வெள்ளையும் சொல்லையுமா உடை உடுத்தின பெரிய மனுஷங்க குறுக்காலையும் நெடுக்காலையும் வர்றதும் போறதுமா இருக்கிறாங்க. எனக்கு ஏதாவது தெரிஞ்ச முகம் இருக்குதா அப்படின்னு என்னோட கண்ணு எல்லா பக்கமும் தேடிச்சு. யாரையுமே பார்க்க முடியல. பேந்த பேந்த முழிச்சிட்டு சுத்தி முத்தியும் பார்த்தேன். வாசல்ல ஒரு பக்கம் நாயன கச்சேரி தவிழும் கல்யாண வீட்டை சும்மா அதிர அடிச்சிட்டு இருந்தது. சரி, யாருமே தெரியல. மாப்பிள்ளை அதாவது நண்பனை போய் பார்க்கலாம். ஆனால் இந்த சந்தடியில் அவன் எங்க இருக்கிறானோ தெரியலையே. சரி, பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்கலாம் அப்படின்னு போய், மாப்பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு தெரியுங்களா அப்படின்னு. எனக்கு தெரியாது அப்படின்னாங்க. இது மாதிரி 2-3 பேரை கேட்டும் யாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் ஒருத்தர் மட்டும், அது சரி நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. என்னோட எளிமையான தோற்றம் அப்படி அவரை கேட்க வச்சதோ என்னவோ. மாப்பிள்ளையா இருக்கார் இல்லைங்களா பலராம, அவரோட ஃப்ரெண்டு தான் நான். ஓஹோ அப்படின்னு அலட்சியமாக தலையசைச்சிட்டு, நீங்கள் என்ன உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சும்மா தான் இருக்கேன், இன்னும் வேலை எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொன்னதுமே ம் அப்படின்னு சொன்னார்.
அப்படியே நான் தயங்கிட்டே, மாப்பிள்ளை எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டேன். ஆ, பழைய வீட்டில் இருப்பாரு, அங்கே போய் பாரு அப்படின்னு பட்டுன்னு ஒருமையில சொல்லிட்டு போறாரு. எனக்கு சுருக்குன்னு இருந்துச்சு. என்னடா உலகம், ஒருத்தர் வேலையில் இருந்தா ஒரு மதிப்பு, வேலையில் இல்லாட்டி ஒரு மதிப்பு. வேலைக்கு போறதுனாலையும் வர்றதுனாலையும் ஒருவனுக்கு தகுதி வந்துருமா? வேலைக்கு போகாதவங்ககிட்ட எல்லாம் அந்த தகுதி இருக்காதா? முதல் தேதியானா சம்பளம் வாங்குவான், கடைசி தேதியில அவன் கையில காசு இருக்காது. நானும் அப்படித்தான், எல்லா நாளும் என் கையில காசு இருக்காது. இருவருக்கும் வருமான வித்தியாசம்தான், தகுதியில ஒன்றும் கோளாறு இல்லையே. ஆனா இந்த உலக பணத்துக்கு தானே மசீது, பணத்தை வச்சு தானே தகுதி. நான் வேலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பெரியவர் இப்படி ஒருமையில என்ன சொல்லிட்டு போயிருப்பாரா? எல்லாமே பணம்தான். எந்த தொழிலா இருந்தாலும் ஒரு வயசு வந்த வாலிப ஏதாவது ஒரு வழியில வருமானம் பெறக்கூடிய உருவமா, அதாவது சம்பாதிக்கிற எந்திரமா இருக்கணும். நான் சும்மா இருக்கிறதுனால தானே இவர் இப்படி பேசிட்டு போறாரு, இவர் என்னமோ செலவுக்கு எனக்கு பணம் கொடுக்குற மாதிரி மூஞ்சி சுளிக்கிறாரே அப்படின்னு என்னென்னவோ என் மனசுக்குள்ள புலம்பிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த. நம்ம அருமை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம நண்பனுக்கெல்லாம் தெரியும். இல்லாட்டி 3 வருஷம் கழிச்சோம் பத்திரிக்கை அனுப்புவானா மறக்காம அப்படின்ட்டு அவன் வீட்டை தேடி போறேன். பழைய வீடு எனக்கு தெரியாது, எப்படியோ விசாரிச்சு அவன் வீட்டுக்கு போனேன். அது சாதாரணமான கூரை வீடு தான், ரொம்ப எளிமையா, அதாவது என்ன மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்தது எனக்குள்ள ஒரு திருப்தி. என்ன மாதிரியான ஆட்கள் கிட்ட, என்னை சார்ந்தவர்கிட்ட நான் ஒரு அடைக்கலமான மாதிரியான ஒரு பிரம்மை. வீட்டுக்குள்ள நிறைய பெண்டுகள் நிறைய பேர் இருந்தாங்க. இல்லை கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரங்களா இருக்கலாம். கூச்சத்தோட வாசல்லையே நின்றுக்கிட்டு பலராம இல்லைங்களா அப்படின்னு கேட்ட. பலராமனா அப்படின்னு புருவத்தை உயர்த்தின ஒரு பெண், ஏய் பலராமா யாரோ வந்திருக்காங்க பாரு அப்படின்னு அலட்சியமா சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. யார் வந்திருக்கிறது அப்படின்னு கேட்டுட்டே வெளியே நண்பன் வந்தான். அட ஒட்டடை குச்சி மாதிரி ஒல்லியா இருப்பானே அந்த பலராமனா இவன்? என்னம்மா பருத்துட்டான், கொழு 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 கொழுன்னு சும்மா வெண்ணெய் பூசுன மாதிரி மளமளன்னு வாட்ட சாட்டம் ஆயிட்டானே. டெரிலின் சட்டை, வலது கையில பளிச்சுன்னு ஒரு வாட்சு, விரல்ல 3 நாலு பளபளக்கிற மோதிரங்க, தும்பப்பூர் மாதிரி ஒரு மல் வேட்டி. எனக்கே ஒரு கணம் அடையாளம் தெரியல. அப்படியே சந்தோஷம் நண்பன் அப்படி பார்க்க, டேய் பலராமா அப்படின்னு மகிழ்ச்சி பெருக்கால உள்ளமெல்லாம் பூரிக்க ஒரு அன்போட சத்தமா சொன்னேன். ஆ வாப்பா அப்படின்னு எந்த உணர்ச்சியுமே இல்லாம சர்வசாதாரணமா வரவேற்கிறான். திண்ணை காட்டி உட்காரு அப்படின்னா, எப்படி எல்லாம் சௌக்கியமா அப்படின்னு கேட்டான். சௌக்கியந்தா. சரி எங்க வேலை செய்கிற? எங்கேயும் கிடைக்கல, சும்மா தான் இருக்கேன். ஏன் எங்கேயாவது ட்ரை பண்ணலாம் தானே? ட்ரை பண்ணாமலையா இருக்கேன், எங்கேயும் கிடைக்கலப்பா. என்ன 3 வருஷமாவும் ஒரு வேலை கூட கிடைக்கல அப்படிங்கிறா. என்னடா இவன் நம்ம சொல்றத நம்பாம கேட்குறானே.
எனக்கு வெறுப்பாக போயிருச்சு. 3 வருஷம் கழிச்சு பார்க்குறோம், எப்படி எப்படியெல்லாம் பேசி மகிழணும்னு நினச்சிட்டு இருந்த, எப்படியெல்லாம் பேசி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா, உற்சாகமாக பேசுவான்னு நினச்சா இப்படி பேசுகிறானே. மெஸ் பில் கட்டுறதுக்கு கூட செலவு குறைஞ்சதுன்னா எங்கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து கொடுப்பனே, அந்த பலராமனா இவன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் 4-5 சொந்தக்காரங்க வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அப்படியே முகமெல்லாம் மலர எழுந்து வாங்க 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 அப்படின்னு வரவேற்கிறான். உள்ளே இருந்து கோரப்பாய் எடுத்துட்டு வந்து திண்ணையில விரிச்சு உட்காருங்கிறான். என்ன வெறும் திண்ணையில உட்காருன்னு சொன்னா, என்ன இது வரைக்கும் ஒரு வா காப்பி குடின்னு கூட கேட்கல, உள்ள போய் காப்பி பலகாரமெல்லாம் கொண்டு வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கிறான். கடைசியில போனா போகுதுன்னு சொல்லி எனக்கு ஒரு டம்ளர்ல கொண்டு வந்து கொடுக்குறான். வேணான்னு நினைச்சாலும் வயிறு பசிக்குது. என் பலவீனத்தை காட்டாம அவன் கொடுத்த பலகாரத்தையும் காஃபியும் குடித்தேன். கசப்போட தான் முழுங்கினேன். அதுக்கப்புறம் அவன் வந்தவங்க கூட பேசிகிட்டே இருந்தான். என் கூட பேசுவான் பேசுவான்னு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். டேய் அந்த வீட்டுக்கா போற, போகும்போது இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுரு அப்படின்னா. இவர் யாரு அப்படின்னு வந்தவங்க கேட்டாங்க. ஃப்ரெண்டு தான், அவங்க கூட போங்க கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உள்ளே போயிட்டான். நான் புது வீட்டுக்கு திரும்பி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். நான் மௌனமாக எதுவும் பேசாமல் வந்தேன். வந்தவங்க கூட அவங்களுக்குள்ள என்னமோ பேசிகிட்டே வந்தாங்க. பொண்ணு வீடு நல்லா பெரிய இடம் போல இருக்கு, பையன் சும்மா கொடுத்து வச்சவன் தான். அட 50 பவுனுக்கு மேலே நகை போடுறாங்களாமா, ஒரே பொண்ணு வேற, அப்போ சொத்து பூரா மாப்பிள்ளைக்கு தான். பையனோட அப்பா இருக்கானே சரியான சாமர்த்தியசாலி, சும்மா நல்லா பிடிச்சாலும் பிடிச்சான், புளியங்கொம்பால பிடிச்சிட்டான். அதெல்லாம் சரி, இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன், ஆனால் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. என்னதுப்பா? அவனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்பான், கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த பிள்ளைய ஏமாத்தி விட்டுட்டு வந்துட்டானா. ஆடப்பாவி. அப்புறம் எல்லாம் அப்பா அதைய மறைச்சு இந்த வேலையை பண்ணி போட்டான். ஆடா அவன் எவ்வளவு நேர்மையா இருந்தா, 4 காசு வந்தா எல்லா குறுக்கு புத்தியும் தன்னால வந்துரும் போல அப்படின்னு அவங்க பேசிட்டே வந்தாங்க. எனக்கு அவங்களுக்கு பேசக்கூட பிடிக்கல. கல்யாணத்துக்கு வந்துட்டு அவங்கள பற்றி இப்படியா புரளி பேசுறது அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. புது வீடு நெருங்கினதையும் அவங்களுக்கு காட்டிட்டு நான் யாராவது நண்பர்கள் வந்திருக்காங்களான்னு பார்க்குறேன். எங்கள் கூட படித்த யாருமே காணலை. யார் யாரோ வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒருவேளை இவனோட புதிய நண்பர்களாக இருப்பாங்க, எனக்கு பரிச்சயம் இல்லாதவங்க. ஏன் வேலு வரல?
ஒருவேளை எல்லாம் காலையில் வருவாங்களா இருக்கும். நாம தான் அவசரப்பட்டு நைட்டே வந்துட்டோம். அறிமுகமே இல்லாத இந்த முகங்களுக்கு மத்தியில் நான் இரவு எப்படி தான் கழிக்க போகிறேன்? எங்கே படுக்கிறது? பாய் கூட யாரும் தரமாட்டாங்க. என்னை பற்றி நண்பனுக்கே அக்கறை இல்லாத போது யாருக்கு என்ன அக்கறை இருக்கும் அப்படின்னு பலவாறு யோசிச்சுட்டு உக்காந்துருக்கேன். நல்ல காலம் சீனங்க வர்றது தெரிஞ்சிச்சு. அவன் எங்கள் கூட படித்தவன், ஹாஸ்டலில் எங்கள் கூட தான் தங்கியிருந்தான். எங்கிட்ட மட்டும் கொஞ்சம் அவனுக்கு பழக்கம் இருக்கு. என்கிட்ட மட்டும் கொஞ்சம் நல்லா பேசுவான். மற்றவங்ககிட்ட கரார் பேர் வழி, வெட்டொன்னு துண்டு ரெண்டு தான், எப்பையும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி தான் இருப்பான் அப்படின்னு அவனை பற்றியான நினைவுகளில் நினச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட மட்டும் ஏனோ அவன் அவ்வளோ அன்பாக இருப்பான் அப்படின்னு அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னை பார்த்த உடனே அவன் ரொம்ப ஆச்சரியமா, நீ எப்பப்பா வந்த? நீ இருப்பன்னு நினைக்கலையே, அதெல்லாம் விடு, சௌக்கியம் தானா அப்படின்னு அவ்வளோ மகிழ்ச்சியோட கேட்டான். சௌக்கியம் தான்டா, இப்போதான் வர்றியா? நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்தேன். பார்த்து எவ்வளோ நாளாச்சு. டேய் அப்படியே தான்டா இருக்க, மாற்றமே இல்லைடா, காலேஜில் படிக்கிற மாதிரியே இருக்க. சரி எங்கே வேலை பார்க்குற? வேலை எங்கே பார்க்கலப்பா, சும்மா தான் இருக்கேன். அடப்பாவமே, 3 வருஷமா சும்மா இருக்கலையா? அட நடுவில் டெம்பரவரியாக கூட எங்கேயும் வேலைக்கு போலியா? இல்லை எதுவும் கிடைக்கலையா? இல்லைடா எதுவும் கிடைக்கல. என்ன கவர்மெண்ட்டுப்பா இது, படித்த முடிச்சுமா வேலைக்கு போனோமான்னு இல்லாமல் எதுக்கு தான் பின்ன நமக்கு 2 வருஷம் ட்ரைனிங் கொடுத்தாங்க இப்படின்னு அவன் பேசிக்கிட்டே இருந்தான். எனக்காக உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட்டான். வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இருடா, எங்கள் பக்கம் ஏதாவது வேலை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உனக்கு லெட்டர் போடுறேன், நீ கிளம்பி வா, சரி வாடா ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம் அப்படின்னா. இல்லைப்பா இப்போ தான் சாப்பிட்டேன். இங்கடா பலராமனை பார்க்க போயிட்டு அங்கே சாப்பிட்டேன்னு. டேய் அவனை பார்த்தியா, எப்படிடா இருக்கான் அப்படின்னா. நான் பெருசாக அவனை பற்றி ஒன்றும் சொல்ல, சாதாரணமாக ரொம்ப நல்லா இருக்கான், முன்னாடி பார்த்தா அந்த ஒல்லிக்குச்சி பலராமனே இல்லைடா, பேருக்கேற்ற மாதிரி பலராமனாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். டேய் வாடா வாடா அந்த வீட்டுக்கு போயிட்டு வரலன்னு. எனக்கு போக விருப்பமே இல்லை. இல்லைடா நீ போயிட்டு வாடா அப்படின்னு. இப்போ தானே நான் போயிட்டு வந்தேன். டே டே என் கூட வாடா, அட சும்மா போலாம் வாடா அப்படின்னு, எனக்கு வீடு வேற தெரியாது வா அப்படின்னு அவன் வற்புறுத்தி கூப்பிட போனேன். வழியில் போகும்போது பழைய கதையெல்லாம் பேசிட்டு போனது அந்த கல்லூரி நாட்கள், உல்லாசமான நாட்களை நினைவுபடுத்துச்சு. மனசுக்கு அது கொஞ்சம் இதமாக இருந்துச்சு. ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. நானும் சீனும் பந்தியில தான் சாப்பிட்டோம். ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சு வந்ததுனால களைப்பாக இருந்ததுனால சீனு படுத்ததும் தூங்கி போயிட்டான். பக்கத்தில் படுத்திருந்த எனக்கு உறக்கமே வரல. கண்ணை முழிச்சுக்கிட்டே படுத்திருந்தேன். கொஞ்சம் தூரத்தில் பெட்ரோமாக்ஸ் லைட்டு வெளிச்சத்தில் ஒரு குழு சீட்டாடிட்டு இருந்தாங்க. சரி அதையாவது வேடிக்கை பார்க்கலான்னு போனேன். ரம்மி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. எனக்கு சீட்டாட தெரியும். ஒரு கை காலியாக கூட இருந்தது. உட்காரலாமான்னு ஒரு ஆசை கூட இருந்துச்சு. ஊருக்கு திரும்ப போக சில்லற வேணுமில்ல, நம்முடைய போராத காலம் எல்லா காசும் இருக்கிறதுலையே போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கட்டுப்படுத்திட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
ஒருவர் நல்ல ஆட்டத்தை ஆட்டாமல் கையில் நல்லா இது வச்சிருக்கு குழம்பிட்டு இருந்தார். நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. சார் என்ன சார் இது, ஷோ பண்ணாமல் இப்படி காட்டுங்க அப்படின்னு பிடுங்கி செட் பண்ணி கீழே விரித்தேன். ஆமாங்க புரியல, ஒரே குழப்பமாயிருச்சு அப்படின்னாரு. எதிரில் விளையாடிட்டு இருந்த 3 பேர் கையிலையும் ஃபுல்லு. யாரையா நீ கொஞ்சம் கூட இது இல்லாமல், அப்போ தான் தெரியுமா பெரிய ஆட்டக்காரர்னு, நீ ஏன் துட்டு போட்டு ஆடுற, சும்மா இருக்கலாம்ல, 2 ரூபாய் தண்டம் வச்சுட்டியே, இந்த ரவுண்டு எப்படி கவுத்துறலான்னு இருந்தேன் அப்படின்னு ஆளாளுக்கு எரிஞ்சு விழுந்தாங்க. என்னோட முகமே சுண்டி போச்சு. பேசாமல் திரும்பினேன். ஏன் நீங்களும் வந்து ஒரு ஆட்டம் ஆடலாமே அப்படின்னாரு. இல்லைங்க தூக்கம் வருது அப்படின்னு போய் சொல்லிட்டு நான் நண்பனுக்கு பக்கத்தில் வந்து உக்காந்துட்டேன். அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து மனசை என்னமோ பண்ணுச்சு. எதுக்குடா இங்கே வந்தோம், 3 வருஷத்துக்கு அப்புறம் நண்பனை பார்க்கலான்னு ஆசையாக வந்தால் ஒரு சந்தோஷம் கூட எனக்கு இல்லையே, ஒரு மகிழ்ச்சி கூட இல்லை. நண்பனுக்கும் நம்ம திருமணத்திற்கு வந்ததை பற்றி பெருசாக எந்தவித ஒரு சந்தோஷமே இல்லையே, இவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்திருக்கானே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அன்பு கூட அவனுக்கு இல்லையே அப்படின்னு வெடிய வெடிய இதை பற்றியே நினச்சிட்டு படுத்திருந்தேன். காலையில் வரிசை வைக்கிற சம்பவம் ஞாபகம் வந்துமே நெஞ்ச பாரமாக அழுத்தின மாதிரி இருந்தது. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. காலையில் எழுந்ததே அந்த மத்தள ஓசை காது அப்படியே குடஞ்சுது. ஏன் சீனுவை தட்டி எழுப்புனா 2 பேரும் வெளியே போய் திரும்பினோம். குளிக்கிறதுக்கோ தலைவாடுறக்கோ எந்த சௌரியம் இல்லை. எங்களை யாருமே கவனிக்கிற மாதிரி தெரியல. சும்மா பல்ல துலக்கிட்டு மூஞ்சி கழுவிக்கிட்டோம். சீனு கைவசம் இன்னொரு உடை கொண்டு வந்திருந்தா எடுத்து மாற்றிக்கிட்டான். நான் உடம்புல போட்டிருந்த ஒரு செட்டு தான் அது. இரவு படுக்கையில் கொஞ்சம் கசங்கியும் போயிருந்தது. என்னை கண்ணாடியில் பார்க்கையில என்ன காணாத தலை அப்படியே பம்பி நிற்கிது. ராத்திரியெல்லாம் தூங்காத செவந்த கண்ணு. அந்த கூட்டத்தில் நான் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வேறுபடுத்தி இருக்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே என் மனசுக்குள்ள ஒரு தாழ்மை உணர்ச்சி வந்துருச்சு. அப்படியே அது மனசுக்குள்ளே சம்மணம் போட்டு உக்காந்துக்குச்சு. முகூர்த்த வேலை வந்துச்சு. புதுசு புதுசாக யார் யாரோ வந்தாங்க. எல்லார் கையிலையும் பரிசு பொருட்கள். பந்தலை சுற்றி இருக்கிற எல்லாரும் வரிசைக்கு தயாராக கையில் வச்சுருக்காங்க. எதுவும் இல்லாதவங்க பணமாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னை போல் காஞ்சு போனவன் எவனுமே இருக்க மாட்டான். நான் மட்டும்தான் இங்கே வெறுங்கை போல. சீனு எப்படா நீ ஏதாவது அப்படின்னு நைஸாக விசாரிச்சா, ஒரு பைலட் பேனா வாங்கிட்டு வந்திருக்கேன்டா அப்படிங்கிறா. அப்போ இந்த மண்டபத்திலேயே எனக்கு யாருமே துணை இல்லையா அப்படின்னு எனக்கு ரொம்ப சோர்ந்து போச்சு. என்னோட வெறுமையை அவங்கிட்ட காட்டிக்கல. மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்தி அவதிப்பட்டுட்டு இருந்தேன். கெட்டி மேலே கெட்டி மேளம் அப்படின்னு சத்தம் கேட்டு மங்கள வாத்தியமெல்லாம் பயங்கரமாக ஒழிச்சுது. ஒரே நிசப்தம், ஒரு வினாடி தான். அந்த அமைதியே பயங்கரமாக எனக்காக காத்திருக்கிற மாதிரி தோணுச்சு. மாப்பிள்ளைக்கு வரிசை, அம்மான் பட்டம் கட்டுறவங்கெல்லாம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி சத்தம். பட்டமெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. பந்தலை சுற்றி ஒரே நெரிசல். பரிசு வைக்கிறவங்க முந்திக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு வரிசை அப்படின்ற சத்தம் கேட்குது. விடங்கம்பாடி பாண்டுரங்க கவுண்டர் மாப்பிள்ளைக்கு வரிசை, அரை பவுன் மோதிரம் ஒன்று.
தாதாபுரம் சின்னச்சாமி படையாச்சி மாப்பிள்ளைக்கு வரிசை ரூபா 20 அப்படிங்கிற அன்பான அன்பளிப்புகளையெல்லாம் ஒலிபெருக்கியில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக போய் வைக்கிறாங்க. நான் மட்டும்தான் சும்மா இருக்கேன். எல்லாருமே என்னையவே பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். அதோ ஒருத்தர் தலை காஞ்சி போய் நிற்கிறான் பாரு, அவன்தான் திருதிருன்னு முழிக்கிறான் பாரேன், காலையில் குளிக்க கூட இல்லை, வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, அட கல்யாணத்துக்கு வரிசை கூட எதுவும் கிடையாது, அவன்தான் சட்டை கூட கசங்கி யாரா இவனை உள்ள விட்டாங்க. அப்படியே தனிச்சிருக்கிற மனசு தாழ் உணர்ச்சியில் விபரீத கற்பனைகளில் மூழ்கி அப்படியே பயந்து நடுங்குது. எனக்கு பொறுக்கவே முடியல. அங்கே இருக்கிற பயம், அவமானம். அப்படியே ஒளிப்பெருக்கியில் இன்னார் வரிசை இன்னார் வரிசைன்னு ஒளிப்பெருக்கி முழங்கிட்டே இருக்குது. சுற்றி முத்தியும் பார்க்குற யாருமே என்னை கவனிச்ச மாதிரி தெரில. சீனு கூட என்ன பார்க்கல. அவனும் பேனாவோட பந்தல் கிட்ட வரிசை வைக்கிறக்காக நின்றுருந்தான். மெல்ல கூட்டத்தை விளக்கிட்டு அப்படியே நழுவுன. வாசலை தாண்டி கூட யாரு கவனிக்கிறக்குள்ள கிளம்பிடணும் அப்படின்னு வேகமாக நடந்த. ஏய் ஓடுறான் பாரு, புடி புடி புடி, அவன் ஒன்றுமே வைக்கல அப்படின்னு யாரோ துரத்திட்டு வர்ற மாதிரியான ஒரு பிரம்ம அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இவருடைய கதைகளில் மிக எளிமையான கதை கருக்களை எடுத்து ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த கதைகளை உருவாக்கியிருப்பார். அடுத்த ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.